வணக்கம். 5 மணி செய்திகளுக்கு வரவேற்பது நான் நந்தா. முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஸ்டெர்லைட் ஆலையை மூடி தமிழ்நாடு அரசு பிறப்பித்த உத்தரவு சரிதான் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு. ஆலையை திறக்க அனுமதிக்க கோரி வேதாந்தா நிறுவனம் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி. திமுகவை அழித்து விடுவேன் என பிரதமர் பதவியை தாழ்த்தும் வகையில் மோடி பேசியிருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விமர்சனம். பிரதமர் முகத்தில் தோல்வி பயம் தெரிவதாகவும் காட்டம். திமுக கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 2 தொகுதிகள் ஒதுக்கீடு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் கடந்த தேர்தலைப் போல 2 தொகுதிகளை ஒதுக்கியது திமுக. வெளிநாடு பயணத்தை ஒத்திவைத்தார் நடிகர் கமல்ஹாசன். திமுகவுடன் கூட்டணியில் உடன்பாடு ஏற்படாத நிலையில் பயணம் தள்ளி வைப்பு. திமுக காங்கிரஸ் இடையே நாளை மறுநாள் மீண்டும் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை. சென்னை வருகிறார் காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர். திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கு ஏற்பட்ட மனக்கசப்பை சரி செய்யும் மருந்து அதிமுகவிடம் இருக்கிறது. முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் சேலத்தில் பேட்டி.
காங்கிரசுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணிக்கும் உள்ள கசப்புகள் வெளிப்பட்டிருக்கிறது. அந்த கசப்புகளுக்குள்ள நல்ல மருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திடம் இருக்கிறது என்று காங்கிரஸ் நம்பினால் விரைவில் நல்ல பதில் கிடைக்கும்.
தமிழ்நாட்டில் கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த குழுவை அமைத்தது பாஜக. எல்முருகன், பொன் ராதாகிருஷ்ணன், வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட 7 பேர் கொண்ட குழுவை அமைத்தார் அண்ணாமலை. கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் வரும் 4ஆம் தேதி நடக்கும் விழாவில் பங்கேற்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. சென்னை நந்தனத்தில் நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்திலும் மாலை 5 மணிக்கு பங்கேற்று உரையாற்றுகிறார். தங்கள் கூட்டணிக்கு அதிமுக வரும் என இன்னமும் பாஜக நம்பிக்கையுடன் காத்திருப்பதாக ஜெயலலிதாவை பாராட்டுகிறார் பிரதமர். news18 tamilnadu தொலைக்காட்சியின் வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சியில் திமுக எம்பி கனிமொழி சோமு விமர்சனம்.
ஏதாவது ஒரு ரீஜனல் பார்ட்டி மேல குதிரை சவாரி செய்ய வேண்டும். அதற்காக தான் இன்னைக்கு வந்து அப்படியே போற்றி புகழுறாங்க. ஏன் இதே வந்துட்டு இபிஎஸ் வெளில போனப்ப அமித்ஷா என்ன சொன்னாரு? அதை பத்திலாம் நாங்க எதுவும் கவலைப்படல. ஆனா இன்னைக்கு விழுந்து விழுந்து எங்க கதவு திறந்திருக்கு, ஜன்னல் திறந்திருக்கு, பின்பக்கம் வாசல் திறந்திருக்கு, ஏடிஎம்கே எப்ப வேணா உள்ள வரலான்றாங்க.
கூட்டணி குறித்து பாஜகவுடன் பேசி வரும் நிலையில் ஓரிரு நாட்களில் நல்ல முடிவு என்று ஓ பன்னீர்செல்வம் பேட்டி.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளிடத்தில் நாங்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். உறுதியாக இன்னும் ஓரிரு தினங்களில் நல்ல முடிவு ஏற்படும்.
இரட்டை இலை சின்னத்திற்காக தேர்தல் ஆணையத்திடம் முறையிட இருப்பதாகவும் நியூஸ் 18 உறுதி. தமிழகத்திற்கு நாளை 15 கம்பெனி துணை ராணுவம் வர இருப்பதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ பேட்டி. மக்களவைத் தேர்தல் பாதுகாப்பு பணிக்காக 200 கம்பெனி துணை ராணுவம் கேட்டிருப்பதாகவும் தகவல். திருப்போரூர் சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு பத்திரப்பதிவு செய்ய சென்ற நடிகர் ரஜினிகாந்த் நாவலூர் அருகே வாங்கிய நிலத்தை பதிவு செய்தார். குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம் தொடர்பான விளம்பரத்தில் சீனக்குடி இடம்பெற்றதற்கு விளம்பரதாரர் செய்த தரவே காரணம், வேறு எந்த நோக்கமும் இல்லை என்றும் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் விளக்கம். கீழடி அகழாய்வில் கிடைத்த 5765 பொருட்களை தமிழ்நாடு அரசிடம் ஒப்படைக்க வேண்டும். மத்திய அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. தருமபுரம் ஆதீனத்திற்கு மிரட்டல் விடுத்த விவகாரத்தில் திமுக பிரமுகர் விஜயகுமாருக்கு தொடர்பில்லை. ஆதீனத்தின் சகோதரர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு கடிதம். சாந்தனின் உடலை இலங்கைக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்குமாறு தமிழ்நாடு அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. IAS IPS அதிகாரிகளை நியமிக்குமாறும் ஆணை. மன்சூர் அலிகானுக்கு விதித்த 1 லட்சம் ரூபாய் அபராதம் ரத்து. சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. விவசாயிகளுக்கு 24,420 கோடி ரூபாய் உர மானியம் வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல். 2025ஆம் ஆண்டிற்குள் அனைத்து மத்திய அரசு அலுவலகங்களிலும் சூரிய மின் உற்பத்தி மேற்கூரை அமைக்கப்படும் என்றும் அறிவிப்பு. கேரளாவின் 3 பல்கலைக்கழக திருத்த சட்ட மசோதாக்களை நிறுத்தி வைத்தார் குடியரசுத் தலைவர். மாநில ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் தகவல். இங்கிலாந்துக்கு எதிரான 5வது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியில் தேவ்தத் படிக்கல் சேர்ப்பு. KL ராகுல் உடல்நிலை தகுதி பெறாத நிலையில் வாய்ப்பு. தென் தமிழகம் மற்றும் வட தமிழக உள் மாவட்டங்களில் இன்றும் நாளையும் ஓரிரு இடங்களில் வெப்பம் அதிகரிக்கக்கூடும். 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் உயரும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கணிப்பு.
முடக்கப்பட்ட சென்னை பல்கலைக்கழகத்தின் வங்கிக் கணக்குகளை மீட்கும் முயற்சி நடந்து வருவதாகவும் அந்த முயற்சி தோல்வியடைந்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கீதன் இணைகிறார். கீதன், விவரங்கள்.
சென்னை பல்கலைக்கழகத்தின் வங்கி கணக்குகளை வருமான வரித்துறை முடக்கி இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு வார காலத்திற்கு மேலாக அந்த வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த வங்கி கணக்குகளை மீட்பதற்காக சென்னை பல்கலைக்கழகம் பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகின்றது. ஆனால் அந்த முயற்சிகள் எதுவும் பலன் கொடுக்காத நிலையை தொடர்ந்து வருகின்றது. குறிப்பாக வருமான வரி துறை சார்பில் அதாவது அண்டர்டேக்கிங் கேட்பதாகவும் இதை 300 கோடி ரூபாய் அளவிற்கு சென்னை பல்கலைக்கழகம் சார்பில் அந்த பணத்தை திருப்பி செலுத்த அந்த கணக்குகளை ஒப்படைப்பதற்கான அந்த பணத்தை கட்டுவதற்கான அந்த உத்தரவாதத்தை கொடுத்தால் மட்டுமே அந்த கணக்குகளை விடுவிக்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று சென்னை பல்கலைக்கழக ஊழியர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய அந்த ஊதியம் என்பது வங்கி கணக்குகளுக்கு செலுத்தப்படவில்லை. மாத கடைசி நாளான இன்று பேராசிரியர்கள் அதே போல சென்னை பல்கலைக்கழகத்தில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்கப்பட வேண்டும். ஆனால் இந்த வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டு அதற்கு எடுத்த முயற்சிகள் தோல்வியடைந்ததால் தற்போது வரை ஊதியம் என்பது இந்த மாதத்திற்கு வழங்கப்படாத நிலையே தொடர்ந்து வருகின்றது. எனவே வங்கி கணக்குகளை வருமான வரித்துறை விடுவித்தால் மட்டுமே ஊதியம் என்பது இந்த மாதம் ஊழியர்களுக்கு வழங்கப்படும் நிலை தொடர்கிறது.
நன்றி கீதன், விரிவான விவரங்களுக்கு. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி செய்தியாளர்களை சந்திக்கிறார். காட்சிகளை நேரலையில் பார்க்கலாம்.
அதையெல்லாம் இன்றைக்கு ஏதோ கோவை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு மாவட்டம் அந்த ஆட்சித்தலைவர் தலைமையில் அதை மிக சிறப்பான முறையில் அதை இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக இவை அனைத்தையும் கண்காணிக்கின்ற அந்த பொறுப்பில் எங்களது பிரின்சிபல் செக்ரட்டரி சாரும் இருக்கிறார், டிஜிஇ சாரும் இருக்கின்றார். தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு டைரக்டர், ஒரு ஜாயிண்ட் டைரக்டர்ஸ் என்று ஏற்கனவே நாங்கள் ஒரு இன்சார்ஜ் நாங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றோம். ஆக அவர்களும் அதை முறையாக இப்பொழுது கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சார், கடந்த முறை இந்த 11ஆம் வகுப்பு தமிழ் தேர்வு 50,000 மாணவர்கள் எழுதாம தவிர்த்தாங்க. இந்த மாதிரி இந்த வருஷம் நடக்காம இருக்கிறதுக்கு நம்ம ஏதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை
பொதுவாக உங்களுக்கே தெரியும், கடந்த முறை நம்முடைய எஜுகேஷன் சிஸ்டத்தை விட்டு பிள்ளைங்க போயிடக்கூடாது என்பதற்காக அவர்கள் ஒவ்வொருவரையும் யார் யாரெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கே கொரோனா காலத்துக்கு பிறகு வராமல் இருந்தாலும் சரி, அனைவரும் இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் படிச்சுட்டீங்க, பொது தேர்வு என்று அந்த பயத்தோடு இருந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒவ்வொருத்தரையும் நம்ம அழைச்சு அதற்கான அந்த ஹால் டிக்கெட்லாம் நம்ம வழங்கினோம். ஆக இந்த முறை நம்முடைய மாணவ செல்வங்கள் யார் யாரெல்லாம் முறையாக பள்ளிக்கு வந்திருக்கின்றார்கள், யார் யாரெல்லாம் லாங் ஆப்சன்ட் அல்லது பள்ளிக்கூடமே வராமல் இருந்திருக்கிறார்களா என்கின்றதெல்லாம் கணக்கில் வைத்துக்கொண்டு நாங்கள் இந்த ஹால் டிக்கெட்டை வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அதனால தான் இன்றைக்கு 7,70,000க்கும் மேற்பட்டவர்கள் இன்றைக்கு தேர்வு எழுத இருக்கின்றார்கள்.
கொரோனா எஃபெக்ட்டுங்கிறது இல்லாமல் படிப்படியாக இன்றைக்கு பள்ளிக்கூடத்தை நோக்கி இன்றைக்கு அனைவரும் வர தொடங்கி இருக்கிறார்கள். கண்டிப்பாக அது போன்ற ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஆப்சன்டிஸ் இல்லாமல் கண்டிப்பாக நம்முடைய பிள்ளைகள் அனைவருமே இந்த தேர்வை எழுதுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. நம்முடைய மாணவ செல்வங்கள் நீங்கள் இன்றைக்கு உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுடைய நான் முதல்வன் அப்படிங்கிற திட்டம். அதிகப்படியாக மதிப்பெண் பெற்றாலும் சரி அல்லது குறைவான மதிப்பெண் பெற்றாலும் சரி, உங்களுக்கான அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்டை வழங்கி உங்களை அடுத்த கட்டத்திற்கு எப்படி நகர்த்த வேண்டும் என்பதை மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அது ஒரு திட்டமாகவே இன்றைக்கு அதை உருவாக்கி இருக்கிறார். ஆக அதையும் நீங்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்து இந்த தேர்வு காலங்களில் உங்களுடைய அக்கறை முழுவதும் உங்களுடைய கவனம் முழுவதும் எந்த ஒரு சிதறலும் இல்லாமல் படிப்பில் மட்டும் இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இப்போ வெயில் காலம் வேறு, வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. அதுக்குரிய சிறப்பு ஏற்பாடுகள் ஏதாவது பண்ணியிருக்குமா?
ஜென்ரலாக இப்போ கிளாஸ் ரூம் உள்ளே தான் நடக்குது, அதனால் அதுக்கான இஷ்யூஸ் இல்லை. பட் சில இடங்களில் வந்து சப்போஸ் இந்த பேட்ச் வைஸாக ஏதாச்சும் வர மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்ம ஷாமியானெல்லாம் போடுறது வழக்கம் நம்ம. ஸோ இந்த முறை அதற்கு தேவைப்படாது. தேவைப்படுகின்ற இடத்தில் கடந்த முறை என்ன செய்தோமோ அது இந்த முறையும் நாங்கள் செய்வோம். நாங்கள்
சார், இந்த ஆண்டு தேர்தல் நடக்க இருக்கிறது. பொது தேர்வு முன்கூட்டியே முடிஞ்சா கூட மற்ற தேர்வுகள்லாம் அந்த தேர்தல் நேரத்தில் ஏதாவது சிக்கல் ஏற்படுமா? அதுக்கு நம்ம தேர்தல் ஆணையத்தோடு நம்மளோட பேச்சு நடத்தி
ஏற்கனவே நாங்கள் என்னைக்கு நம்ம உங்களுக்கு முன்னாடி தான் நான் வந்து என்னன்னைக்கு தேர்வு நடக்கும்னு டைம் டேபிள் நான் வெளியிட்டேன். டைம் டேபிளை வெளியிட்ட அடுத்த நிமிஷமே நம்முடைய தேர்தல் ஆணையத்தை சார்ந்தவங்க எங்களுடைய ஆஃபீஸர்ஸ் மூலமாக அந்த டைம் டேபிள்லாம் வாங்கிக்கிட்டாங்க. அதை வாங்கி கொண்டு அதற்கு பிறகு தான் அவங்க வந்து தேர்வுக்கு அவங்களுடைய தேர்தலுக்கான அந்த தேதியை அறிவிக்கப் போவதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். கண்டிப்பாக அதுக்கான அந்த கிளாஷஸ் வராதுதான் நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ
மாணவிகளுடைய மாணவர்கள் எண்ணிக்கை படிப்படியாக குறைஞ்சிட்டு இருக்கு. தேர்வு விகிதத்திலே தேர்ச்சி விகிதத்திலே குறைஞ்சிருக்கு. இதுக்கு என்ன செய்ய போறோம்? இல்லை, மாணவிகளுக்கு இன்றைக்கு நம்ம பல்வேறு திட்டங்களை நம்ம கொண்டு வந்திருக்கோம். புதுமை பெண் திட்டமோட எஃபெக்ட் இருக்கு. இப்போ இந்த ஆண்டுலேருந்து நம்ம தமிழ் புதல்வன்கிற திட்டத்தை நம்ம கொண்டு வந்திருக்கின்றோம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்ட்ரீம்ஸ் எடுக்கிறாங்க. ஐடிஐ போகிறதா இருந்தாலும் சரி, பாலிடெக்னிக் போகிறதாக இருந்தாலும் சரி, இப்படி பல்வேறு இது எடுக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு உங்களுக்கே தெரியும், ஹையர் எஜுகேஷன் போது 34% இன்றைக்கு நாம் உயர்கல்வியில் சேர்ந்த பெண்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றது. திட்டங்களும் ஒரு காரணமாக இருக்கலாம். இருந்தாலும் இன்றைக்கு இந்த ஆண்டு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அறிவித்திருக்கின்ற தமிழ் புதல்வன் திட்டம் இனி வரும் காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு எஃபெக்டை கண்டிப்பாக கொடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
சார், இந்த ஆண்டு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களோட எண்ணிக்கை ரொம்ப 8 லட்சத்துக்கு ரொம்ப குறைவான மாதிரி இருக்கு. 7,75,000க்குள்ளதான் இருக்கு. குறைஞ்சதுக்கான காரணம் என்ன?
இல்லை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் 10th உங்களுக்கு நிறைய டீவியேஷன்ஸ் போகிறாங்க பிள்ளைங்க. மற்ற மற்ற குரூப்ஸ் எடுக்க போகிறதுக்கான அந்த பணியும் இருக்கின்றது. ஐடிஐ லெவலில் போகிறதா இருந்தாலும் சரி, அல்லது பாலிடெக்னிக் லெவலில் போகிறதாக இருந்தாலும் சரி, இதுவும் இருக்கின்றது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், பாலிடெக்னிக் முடிச்ச கம்பெனி டேரெக்டாக இன்ஜினியரிங் காலேஜுக்கு எடுத்துக்கக்கூடிய அந்த ஒரு அறிவிப்பையும் முதலமைச்சர் ஹையர் எஜுகேஷன் பொறுத்த வரைக்கும் எடுத்திருக்கிறார்கள். ஸோ இது சார்ந்து கண்டிப்பாக அதனால தான் குறைந்திருக்குமே தவிர எங்கள் ஸ்ட்ரீம் விட்டு வெளியில் போயிட்டாங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா சம வேலைக்கு சம ஊதியம் கேட்டு ஒரு குழு போராடிட்டு இருக்காங்க. மாணவர்களுக்கு தேர்வு நெருங்குற டைம்ல அவங்களுக்கு நீங்க ஏற்கனவே அழைப்பு கொடுத்துருக்கீங்க பள்ளிக்கு வர சொல்லி, திரும்பியும் போராட்டம் தொடர்றாங்க. அரசினுடைய நிலைப்பாடு என்ன?
ஏற்கனவே நம்ம கடந்த முறை நடந்தபோது அவங்களை கூப்பிட்டு நாங்கள் பேசணும். நாங்கள் அரசனுடைய நிலைப்பாடு உங்களுக்கே தெரியும். மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்னைக்கு எப்படிப்பட்ட ஒரு நிதி நெருக்கடியில் நாம் இருக்கின்றோம், ஒன்றிய அரசு எப்படியெல்லாம் நமக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்காமல் இருக்கின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தது என்று சொன்னாலும், நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு உங்களுடைய பத்திரிகை துறை ஊடகத்துறையை சார்ந்திருக்கின்ற நண்பர் மூலமாக நான் வைக்கின்ற வேண்டுகோள் என்பது, உங்களுடைய கோரிக்கைகள் தெரியாமல் இல்லை, கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகள் தெரியும். அதற்காகத்தான் ஃபைனான்ஸ் செக்ரட்டரி, நம்முடைய பிரின்சிபல் செக்ரட்டரி சார்ந்து ஒரு மூவர் குழுவை நம்ம உருவாக்கி இருக்கிறோம். அந்த மூவர் குழுவில் பல்வேறு சங்கங்கள் தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதை இன்னைக்கு அவங்க ரிப்போர்ட்டாக வச்சிருக்கிறாங்க. இது இல்லாமல் இன்னும் பார்க்க வேண்டிய சங்கங்களும் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆக இதையெல்லாம் முழுமை பெற்ற பிறகு அதற்கான ரிப்போர்ட்டை மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சரிடம் நாங்கள் வழங்கும் போதுதான் அதை பற்றி எங்களுக்கும் தெரிய வரும். ஆக அது வரைக்கும் நம்முடைய டீச்சர்ஸ்க்கு நான் வைக்கிற வேண்டுகோள் என்பது, நம்முடைய மாணவர்களுடைய எதிர்காலத்தை மனதில் வைத்துக் கொண்டு, ஏன்னா இப்போ அவங்களுக்கும் அடுத்தது ஆனுவல் எக்ஸாம்ஸ்லாம் வரப்போகுது, அதனால் உங்களுடைய ஒத்துழைப்பு என்பது மிக மிக அவசியமாக இருக்கின்றது. இந்த வேண்டுகோள் வைப்பதற்காக இவ்வளவு நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க, போராட்டம் பண்ணீங்க, அதை நாங்கள் எதுவும் கண்டுக்காம போறோம் என்பதற்காக அல்ல, முழுமையாக அதை உள்வாங்கியிருக்கின்றோம் என்கின்ற அந்த ஒரு எண்ணத்தில் தான் உரிமையோடு உங்களிடம் இந்த வேண்டுகோளை வைக்கின்றேன். தயவு செய்து இந்த போராட்டத்தை, ஆர்ப்பாட்டத்தை நீங்கள் கைவிட்டு விட்டு உங்களை நீங்களும் வருத்தி கொள்ளாமல் உங்களுடைய உணர்வுகளுக்கு என்றைக்குமே மதிப்பளிக்கக்கூடிய அரசாங்கமாக நம்முடைய அரசாங்கம் இருக்கும். இந்த சங்கங்கள் அனைத்து சங்கங்களும் பார்த்த பிறகு அதற்கான முடிவை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களிடம் நாம் வழங்குவோம்.
சார், இப்போ கோடை காலம் வந்து வேகமாக வருது. அதனால 1 to 9 முன்கூட்டியே இந்த தேர்வு வைக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை ரவி, அந்த மாதிரிலாம் பதில்.
12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வுகள் நாளை தொடங்க இருக்கும் நிலையில் கல்வித்துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்பாக அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளை பார்த்தோம். விவரங்களை அடுத்தடுத்து வரும் செய்திகளில் பார்க்கலாம்.